மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆன்மீக குட்டி கதைகள் நிகழ்ச்சியில் இன்றைக்கு நம்ம சிந்திக்க போகிறது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சமயோஜித புத்தியும் இறைவன் அருளும் இருந்தால் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நம்மால் சிறப்பாக செய்ய முடியும். இதை நிறைவேற்றுவதற்காக ஒரு கதை இருக்கிறது. அந்த கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் கண்ணன் எல்லாருக்கும் உதவி செய்த ஒரு கதாபாத்திரமாக திகழ்ந்தார். அதே மாதிரி பஞ்ச பாண்டவர்களில் சகாதேவர் என்று இருக்கக்கூடிய ஒருவர், அவரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவர் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் மிக சிறந்தவராக விளங்கினார். ஜோதிடர்களுக்குனே ஒரு நியதி இருக்கிறது. அதாவது யாரேனும் வந்து தன்னிடத்திலே குறி கேட்டால் ஜோதிடம் போடுபவர்களுக்கும் ஆரூடம் போடுபவர்கள் பிரஷ்னம் பார்க்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு நியதி இருக்கு. அதாவது யார் எதை கேட்டாலும் உண்மையை மறைக்காமல் சொல்ல வேண்டும் என்பது அவர்களுக்கு இருக்க பணி. அதுதான் அவர்களுடைய நியதி. இப்போ நம்மளே ஜோசியர் வீட்டுக்கு போனோம்னா அவங்களே சொல்லுவாங்க, இது மாதிரி உங்களுக்கு கெட்ட நேரம் இருக்கு, இதை செய்தீர்கள்னா சரியா போயிடும் அப்படின்னு. சகாதேவர் அந்த ஜோதிட பணியில ஜோதிட கலையில மிகச்சிறந்த வில ஒரு வல்லுநராக விளங்கினவர். மகாபாரத போர் வந்தது. போர் வர்றதுக்கு ஆரம்பத்துல என்ன பண்ணாரு துரியோதனன், களபலின்னு ஒன்று கொடுப்பாங்க. இந்த களபலி எதுக்குன்னா போர்ல அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று காளிதேவிக்கு பலி கொடுப்பது என்பது ஒரு மரபாக அந்த காலத்துல பயன்பட்டது. அந்த களபலி எப்படி கொடுக்கறது, எந்த நாள்ல கொடுக்கறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. அப்ப துரியோதனன் கேட்டாரு, சகுனி துரியோதனன் இடத்துல சொல்றார், ச நீ சகாதேவன்கிட்ட போய் குறி கேளு, அவன் உனக்கு சொல்லி கொடுப்பான் அப்படின்னு. அப்ப துரியோதனன் சொல்றாரு, சகாதேவன் பாண்டவர்கள்ல ஒருத்தனாச்சே, அவன் எப்படி நமக்கு குறி சொல்லுவான் அப்படின்னு. சகுனி சொன்னாரு, ஜோதிடர்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டும்ங்கிற கட்டுப்பாடு இருக்கு, அதனால அவன் கண்டிப்பா சொல்லுவான்னு. அதே மாதிரி கேட்டார், அமாவாசை திதி என்று நீ இப்படி செய்தாய் என்று சொன்னால் உனக்கு வெற்றி கிடைக்கும்ங்கிற ஜோதிடத்தை அவர் சொல்லிட்டார். அதாவது தன்னோடு போரிடப் போகின்ற கௌரவருக்கு அவர் அந்த குறியை சொல்லிவிட்டார். இதை எல்லாத்தையும் வெளியிலிருந்து நம்ம ஆள் ஒட்டு கேட்கிறார். யாரு? கண்ணன். கண்ணன் அவன் மாயக்கண்ணன். அதனால அவன் வந்து ஒட்டு கேட்டு அந்த என்ன சொல்றான், சகாதேவா இப்படி பண்ணிட்டியப்பா, நீ அவன் மகா அமாவாசை அன்னைக்கு களபலி கொடுத்தா அவன் தான் வெற்றி பெறுவான்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு. தெரியும் கண்ணா, ஆனா நான் என்ன செய்வது, ஜோதிடன் உண்மையைத்தானே சொல்லி ஆக வேண்டும் அப்படின்னார். சரி சரி, நீ எல்லாத்தையும் செஞ்சுட்டு கடைசியில கடைசியில என் இடத்துல தான் எல்லாரும் வந்து நிற்கிறீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சதுர்த்தசி தினத்தன்று, அதாவது அமாவாசைக்கு முந்தின நாள் சதுர்த்தசி தினத்தன்றே உட்கார்ந்துட்டார். அமாவாசை அன்றைக்கு என்ன செய்வோம்? நீத்தார் கடன் கொடுப்போம், தர்ப்பணம்னு சொல்லுவோம். அந்த தர்ப்பணம் கொடுக்க தொடங்கி விட்டார். கண்ணதாசன் எழுதுறார், கா கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கி விடுமா. கண்ணன் என்ன செய்யறானோ அதை தானே எல்லாரும் செய்வாங்க. கண்ணன் என்ன செய்கிறான், அமாவாசை தர்ப்பணத்தை சதுர்தசி அன்னைக்கே கொடுக்கிறான். சதுர்தசி அன்னைக்கு கண்ணன் கொடுக்கின்றதை பார்த்துவிட்டு உலகத்துல இருக்கிற எல்லாருமே அமாவாசை தர்ப்பணத்தை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சதுர்தசி அன்னைக்கே சூரிய பகவானும் சந்திர பகவானும் பார்க்கிறார்கள். சூரியன் சந்திரனை பார்த்து கேட்கிறார், சந்திரனே, நாளை தானே நீயும் நானும் எதிர்கோட்டில் நிற்கக்கூடிய நாள் வருகிறது. ஆம், சந்திரன் ஒரு பக்கத்திலும் சூரியன் ஒரு பக்கத்திலும் நேராக நிற்கக்கூடிய நாளை தான் நம்ம அமாவாசை என்று சொல்கிறோம். அப்ப நாளை தானே நாம் இருவரும் சந்திக்கின்ற நாள். இன்றைக்கே கண்ண பரமாத்மா பண்றாரே, நம்ம போய் என்னன்னு கேட்டுட்டு வருவோம்னு சொல்லி சூரியனும் சந்திரனும் நேரே இறங்கி சென்று எதிரெதிரே நின்று கிருஷ்ணா நாராயணா என்று அழைக்கிறார்கள். கண்ணன் தர்ப்பணம் செய்வதை விட்டு எழுந்து வந்தார். எழுந்து வந்து என்ன ஆயிற்று அப்படின்னு கேட்டார். இல்லை பெருமானே, நாளைதான் அமாவாசை, இன்றைக்கு நீங்கள் போய் கலன் கொடுக்கிறீர்களே, பலி தர்ப்பணம் கொடுக்கிறீர்களே, அதற்குரிய பல் பலன் என்ன, பொருள் என்ன அப்படிங்கிறார். அமாவாசைனா என்ன அப்படின்னு கண்ணன் திருப்பி கேட்டார். அமாவாசைனா நானும் சந்திரனும் என்றைக்கு ஒரு ஒரு நாள் ப நேராக பார்த்து கொள்கிறோமோ அன்றை தான் அமாவாசை அப்படின்னு. இப்போ எப்படி வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் நேர் எதிராக தான் வந்திருக்கோம். அப்போ இன்னைக்கு அமாவாசை தானே, என்னை தர்ப்பணம் கொடுக்க விடுங்கன்னு சொல்லிட்டு அவர் போனார். கண்ணன் தர்ப்பணம் கொடுப்பதை பார்த்துவிட்டு துரியோதனனும் அன்றுதான் அமாவாசை என்று சொல்லி தர்ப்பணம் கொடுத்து விட்டார். அடுத்த நாள் பாண்டவர்களை உண்மையான அமாவாசை என்று கொடுக்க வைத்து கண்ணன் தன்னை நம்பியவர்கள் அத்தனை பேரையும் காப்பான் என்கின்ற நம்பிக்கையும் சமயோஜித புத்தி இருந்தால், இன்றைய நம்ம கற்றுக்கொள் இந்த ஆன்மீக குட்டி கதைகள் மூலமாக நம்ம பல நீதிகளை எடுத்து செல்ல வேண்டும். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, சமயோஜித புத்தி இருக்க வேண்டும். எப்பொழுது எந்த நேரத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏதேனும் தவறாக போய்விட்டால் உடனே நம்ம அப்படியே உட்கார்ந்துடக்கூடாது. சோர்வடைந்து உட்கார்ந்து விட்டால் அதற்கப்புறம் எதுவுமே நடக்காது. அதனால நம்ம சமயோஜித புத்தியோடு இறைவன் அருளோடு நாம் செயல்பட்டோம் என்று சொன்னோம் என்று சொன்னால் நமக்கு வாழ்வில் எல்லா வகையான நலன்களும் கிட்டும் அப்படிங்கிறத தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. அதையே தான் போதாயன அமாவாசை என்று இன்றைக்கும் கொண்டாடி வருகிறார்கள். இப்போ சமயோஜித புத்தியை பற்றி அனைவருக்கும் தெரிந்திருக்கும். நாளை வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன்.